வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது புது பலன்கள், அதுக்கப்புறம் வரது தசாபுக்தி பலன்கள். ஸோ என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன் 1 10ஆம் அதிபதியான புதன் வந்து 7இல் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும். திருமணம் சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை புதிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள் பெரும் பணத்தோடு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் 2 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீ பரிவர்த்தனையிலேருந்து 9லேயே இருக்கிறதா தான் அர்த்தம். ஸோ அது வந்து வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்கள் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து இப்போ 10இல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர் மூலியமாக வருகின்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது, வீண் சந்தேகங்களை வந்து படாமல் கொஞ்சம் வந்து கேஷில் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணிங்கன்னா எல்லாமே கிளியராக இருக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 4 மற்றும் 7ஆம் அதிபதியான குரு வந்து 9இல் இருக்கும்போது தாயார் மற்றும் மனைவி சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள் அலைச்சல் இருக்கிற வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி 6இல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட விஷயங்கள், குழந்தைகள் வந்து ஒரு பிரயாணம் மேற்கொள்வது, ஒரு படிப்புக்காக இருக்கும், இப்போ வெளிநாடு பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 9இல் இருக்கும்போது கணவன் மனைவி வந்து நல்ல ஒரு சுற்றுலா பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ அதில் எந்த வித மாற்றம் இல்லை. 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ வச்சுக்கோங்க, கொஞ்சம் பார்த்து நடந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான சுக்கிரன் அவர் வந்து 7இல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த உறவுகளாக நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 10ஆம் அதிபதியான புதன் வந்து 7இல் இருக்கும் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தாங்க. ஸோ என்ன இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5, 6, 7 ட்ராவல் பண்ணுறதுனால வேலை சம்மந்தமான விஷயம், குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 12ஆம் அதிபதி சூரியன் வந்து 7இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஏதாவது வெளியூர் டூர் போகிறதுனால சின்ன பிரிவுகளை ஏற்படுத்தலாம். மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது இதுவரை பார்த்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ தசாபுத்தி பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தியான சூரியன் 12ஆம் அதிபதி சூரியன் 7இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். மனைவிக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, லைஃப் பார்ட்னருக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுலாம் கண்டிப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா சந்திரன் வந்து 11ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், வேலை சம்பந்தமான விஷயம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க.
கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. மாமியார் வீட்டில் வந்து விருந்து போகிறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதனால் கொஞ்சம் வம்பு வழக்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து 7 இருக்காருங்க. ஸோ 7 இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களும், ராகு வந்து 7 இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, வெளிநாடு வெளியூர் போகிற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், வியாபார ரீதியான விஷயங்களுக்காகவும் நிறைய பிரயாணம் மேற்கொள்வதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துடும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி மற்றும் 4ஆம் அதிபதியாக வந்து 9இல் இருக்கும்போது கணவன் மனைவினால நிறைய பிரயாணங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துடும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து அவர் வந்து 6ல் இருக்காருங்க. 5ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபதிகளும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியாக இருந்து 7இல் நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக பெரும் தொழில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல சிறப்பான விஷயம், நல்ல மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. கன்னி லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து ராசியிலே இருந்து அது 12ஆம் அதிபதி சூரியனுடைய சாரத்தில் போகும்போது புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், வியாபார ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கலாம். சில கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கணவன் ஒரு ஊர்லேயும் மனைவி ஒரு ஊர்லேயும் வந்து கொஞ்சம் போகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 மற்றும் 9ஆம் அதிபதி வந்து 7இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா. குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு வருமானங்கள் வருது, வெளியூர்லேருந்து ஒரு பெரிய வருமானம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை வந்து இதெல்லாமே ஒரு கேல்குலேஷன்ஸ் தான். ஸோ இந்த ஒரு கேல்குலேஷன்ஸ்லாம் தான் விஷயமே நடக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தது வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் 12ஆம் அதிபதியாக இருந்து அவர் 7இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய பிரிவினைகள், கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கன்னி லக்னமாக சந்திர தசாபதி, சந்திரன் வந்து 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து ட்ராவல் பண்ணுறதே வந்து 5, 6 குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்களை கொடுத்துரும். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி 10ஆம் அதிபதி இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து 3, 8ஆம் அதிபதியாக இருக்கிறனால தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸும் டென்ஷன்ஸும் சந்தேகங்களால் ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக வந்து ராகு தசாபதி, ராகு வந்து உங்களுக்கு சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நல்ல நிறைய கருத்து பேதங்களும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக வந்து குரு தசாபதி, குரு வந்து 4, 7ஆம் அதிபதியாக வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறனால நிறைய லாபங்கள், பெரும் லாபங்கள், கணவன் மனைவி தாயார் மற்றும் தந்தையால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 மற்றும் 5 6ஆம் அதிபதியாக இருந்து அவர் குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள், தொழில் நல்ல மென்மையான விஷயங்கள், குழந்தைகளுடைய வளர்ச்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கன்னி லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள், புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7 நீச்சமாக இருந்தாலும் அது நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயம், புதிய பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயம், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னி லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம், கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இந்த சூரியன் சாரத்தில் இருக்கும்போது வியாபார ரீதியாக வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து பேதங்களால் ஒரு சின்ன ஒரு கேப் ஆகி சரியாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கன்னி லக்னமாக சுக்கிர தசாவும் சுக்கிரன் 2 9ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை 9ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக குடும்பத்துக்கு தேவையான பணங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன், ஒரு சின்ன கேல்குலேஷன்ஸ் தான். எது ப்ளஸ் மைனஸுங்கிறத கேல்குலேட் பண்ணி நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் அலர்ட்டாக இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான பரிகாரம்னு சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிஹரசுவன் ஐயப்பனை வந்து வணங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.